என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம். உப்பாறு அணைக்கு காவிரி அல்லது அமராவதி ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புது காவல் நிலைய வீதியில் தபால் நிலையம் அருகே சிறந்த வாகனத்தில் நின்று பொதுமக்களை சந்தித்து உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு கேட்டபோது அவர் பேசியதாவது: மோடி பத்தாண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு எதையுமே செய்யவில்லை என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். ஈரோடு தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பெட்ரோல், டீசல், சிலிண்டர் விலையை மோடி அரசு கடுமையாக உயர்த்திவிட்டது. கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்படும் என்ற பிரதமர் மோடியின் வாக்குறுதி என்னவானது? மக்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்று முதலமைச்சரானவர் மு க ஸ்டாலின். பெட்ரோல், டீசல் விலையும் குறைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்குறுதி அளித்தார். கலைஞர் வழியில் வந்த முதல்வர் மு க ஸ்டாலினும் சொல்வதை செய்வார், செய்வதை தான் சொல்வார். திமுக ஆட்சிக்கு வந்ததும் பெட்ரோல் விலை மூன்று குறைக்கப்பட்டது. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியவர் ஸ்டாலின் என்றும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்ததும் சிலிண்டர் விலை ஐநூறாக குறைக்கப்படும் என்றும், சசிகலாவின் காலில் விழும் முதலமைச்சரான பிறகு அவரையே யார் என கேட்டவர்தான் எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டில் அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக அரசிடம் அடகு வைத்தவர் பழனிசாமி. தமிழ்நாட்டில் நீட் தேர்வு நுழைய முந்தைய அதிமுக அரசே காரணம் என்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவர் கட்சியின் சாதனைகளையும் பொதுமக்களிடத்தில் கொண்டு சேர்த்தார். மேலும் உதயசூரியன் சின்னத்திற்கு அழகாக ஓட்டு சேகரித்தார்.
நீங்க போய் வாக்குப்பெட்டியில என் பேரை தேடிட்டு இருக்க போறீங்க. அவருக்கு சார்பா நான் கேட்கிறேன். அவரு சென்ற முறை நம்முடைய கூட்டணி வேட்பாளர், மறைந்த வேட்பாளர் கணேசமூர்த்தி அவர்கள் ரெண்டு லட்சம் வாக்கு. என்னம்மா கூப்பிடுறீங்க? இது எவ்வளவு இது எவ்வளவு தெரியுதாமா? இனிமே மோடிக்கு இனிமே இதான் பேரு இருபத்தி ஒன்பது பைசா. பாஜக இருந்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, யாராவது வந்தாங்கன்னு கேளுங்க, இருபத்தி ஒன்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. ஏன்னு சொல்றேம்மா, என்ன காரணம்னு சொல்றேன். இருபத்தி ஒன்பது பைசா ஏன்னு சொல்றேன். நாம தமிழ்நாட்டில இருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? உங்களை எல்லாம் சந்திச்சு வர பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி அடுத்த மாசம் நினைச்சாதீங்க, வர்ற வெள்ளிக்கிழமை, வர்ற வெள்ளிக்கிழமை இன்னும் மூணே நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி பதினாறு, நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் பிரச்சாரம் பண்ணலாம். நீங்க பிரச்சாரம் பண்ணி வருகின்ற பதினேழு பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில மூணாவது இடமா.
இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, திராவிட தமிழர் கட்சி, புதிய திராவிடர் கழகம், மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி, ஆதி தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி உள்ளிட்ட அதேபோல் சிறப்பான வரவேற்பை வழங்கிய நம்முடைய தொமுச எல்பிஎஃப் சேர்ந்த அருமை சகோதரர்களுக்கும், அதே போல இங்கு வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தாய்மார்கள், வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தாய்மார்கள், அக்காக்களுக்கும் பாட்டிகளுக்கும் அம்மாக்களுக்கும் தங்கைகளுக்கும் பாட்டி சாமி பன்னீர்செல்வம் அன்பரசு அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்களே, உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, நம்முடைய இந்தியா கூட்டணியில எப்படி என்னம்மா கூப்பிடுறீங்க? எவ்வளவு எவ்வளவு தெரியுதாமா? இனிமே மோடிக்கு இனிமே இதான் பேரு இருபத்தி ஒன்பது பைசா. பாஜக இருந்து வந்தாங்கன்னு சொல்லுங்க, யாராவது வந்தாங்கன்னு கேளுங்க, இருபத்தி ஒன்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. ஏன்னு சொல்றேம்மா, என்ன காரணம்னு சொல்றேன். இருபத்தி ஒன்பது பைசா ஏன்னு சொல்றேன். நாம தமிழ்நாட்டில இருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.